Tamil screen review நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். சாணக்கிய நீதி. என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாக tamil செய்யுமாறு. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பே நாட்டு மக்களினுடைய பாதுகாப்பை பற்றியும், நாட்டின் அரசாங்க சட்ட விதிமுறைகள் பற்றியும், நிதி நிர்வாகம் பற்றியும், நேர மேலாண்மை பற்றியும், மக்களினுடைய வருமானத்தை பற்றியும், ஏனைய அத்துணை துறைகள் பற்றியும் எல்லா விடயங்களையும் அர்த்த சாஸ்திரத்தின் வழியாக இந்த உலகிற்கே அர்ப்பணித்தவர் chanakya. இன்றைய யதார்த்த வாழ்க்கையில் நம்மை ஏற்றிச் செல்லும் ஒரு சாரதியாக சாணக்கிய நீதி உங்கள் காதுகளில் ஒலிக்கவிருக்கிறது. chanakya சொல்வது போல் சராசரி மக்களின் நன்மைக்காக நான் இந்த நூலில் அரசியல் அறிவை விளக்குகிறேன். அரசியல் துறை பற்றிய அறிவு ஒருவனை எல்லா வகையிலும் அறிவாளியாக்கிவிடும். chanakya கூறும் அரசியல் அறிவு என்பது ஒரு சூழ்நிலையில் நல்லது, தீயது, சரியானது, தவறானது, பொருத்தமானது, உசிதமற்றது என்றெல்லாம் பிரித்தறிய உதவும் விவேகமாகும். இந்த அறிவை ஒருவன் பெற்றுவிட்டால் அவன் வாழ்க்கையின் ஒவ்வொரு துறையிலும் ஆயுளின் ஒவ்வொரு கட்டத்திலும் பொருத்தமான முடிவெடுப்பது சாத்தியமாகும். அந்த வகையில் சாணக்கிய நீதியில் வரும் முதலாவது கூற்று உங்களுக்காக. ஒருவன் அறிஞனாக இருந்தாலும் பின்வரும் அறிவு குறைவான செயல்களில் ஈடுபட்டால் துன்பத்தையே அடைவான். அவை: முட்டாள் சீடனுக்கு புத்தி கூறுதல், ஒழுக்கமில்லாத பெண்ணிற்கு அடைக்கலம் தருதல், சொத்தை இழந்து தவிப்பவனுடன் நட்பு கொள்ளுதல். இதனுடைய விளக்கம்: முட்டாள் மாணவனுக்கு எதுவும் புத்தியில் ஏறாது. அவனுக்கு பாடம் சொல்லிக் கொடுப்பவருக்கு நேரமும் உழைப்பும் வீணாகும். மனைவி முறை இல்லாத ஒரு பெண்ணை வீட்டில் தங்க அனுமதித்தால் பிரச்சனைகள் வரும். அவள் ஒழுக்கம் குறைந்தவளாயின் அவளுக்கு அடைக்கலம் தந்தவரின் பெயர் கெட்டுவிடும். அவரும் ஒழுக்கம் தவறிவிடுவார். சொத்து இழந்தவனிடம் இரக்கம் காட்டலாம். ஆனால் நெருங்கி பழகினால் நம்மிடம் பெரிய தொகையாக கடன் கேட்பான். தராவிடில் தூற்றுவான். நாம் ஒரு நிறுவனத்தின் அதிபராயின் வேலை போட்டுத் தரச் சொல்லி சங்கடத்தில் நம்மை ஆழ்த்துவான். இவை சாணக்கிய நீதியின் முதலாவது கூற்று. சாணக்கிய நீதியின் இரண்டாவது கூற்றை அடுத்த காணொளி காட்சி பதிவில் நாம் காண்போம். நன்றி, வணக்கம். இவை போன்ற மேலும் விடயங்களை நீங்கள் அறிந்து கொள்ள நம்முடைய tamil ஸ்கிரீன் ரிவ்யூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.